விண்ணகம் சென்றுவிட்ட சத்தியமனை அன்னைக்கு எங்களுடைய செவ்வணக்கங்களையும் ஆழ்ந்த அஞ்சலிகளையும் தடயத்தார் உறவுகள் சார்பில் தெரிவிப்பதுடன் அவருடனான உரையாடலை இங்கே பகிர்கின்றோம்.
அன்னைக்கு அஞ்சலி. அன்னைக்கு ஒரு அஞ்சலி. சிவப்பு சிந்தனைக்காரனுக்கு வாழ்க்கைப்பட்டு செந்துணிவோடு வாழ்ந்திட்ட அன்னையே. சிவப்பு சிந்தனைக்காரனுக்கு வாழ்க்கைப்பட்டு செந்துணிவோடு வாழ்ந்திட்ட அன்னையே. சத்தியமனையின் சித்திரதேவியே, பூமுகம் துலங்கும் புன்னகை அரசியே. சத்தியமனையின் சித்திரதேவியே, பூமுகம் துலங்கும் புன்னகை அரசியே. நற்செயல், சீர்திருத்த சிந்தனை, சமூக மாற்றத்திற்கான வழியென, நற்செயல், சீர்திருத்த சிந்தனை, சமூக மாற்றத்திற்கான வழியென அத்தனையையும் எழுத்தில் புகுத்தி இலக்கிய மலர்ச்சி செய்த இன்னமுத தேவியே. அத்தனையையும் எழுத்தில் புகுத்தி இலக்கிய மலர்ச்சி செய்த இன்னமுத தேவியே. மண்ணிலே வாழ்ந்து மகத்தான பணி செய்து, மண்ணிலே வாழ்ந்து நீங்கள் மகத்தான பணி செய்து விண்ணுக்கு விரைந்தீரோ கண்ணான கணவனோடு மீண்டும் பணி செய்ய. விண்ணுக்கு விரைந்தீரோ கண்ணான கணவனோடு மீண்டும் பணி செய்ய. காலத்தின் பாதத்தில் கருத்தோடு நிறைந்திருந்து, காலத்தின் பாதத்தில் கருத்தோடு நிறைந்திருந்து கச்சிதமாய் சேவை செய்தே காலனோடு பயணப்பட்ட எங்கள் தாயே. கச்சிதமான சேவை செய்தே காலனோடு பயணப்பட்ட எங்கள் தாயே. வாழும் நாளெல்லாம் மக்களுக்காய் சிந்தித்து, வாழும் நாட்களெல்லாம் மக்களுக்காய் சிந்தித்து மற்றவர் துன்பத்தை தன் துன்பம் போலுணர்ந்த, மற்றவர் துன்பத்தை தன் துன்பம் போலுணர்ந்த உங்கள் ஆத்மா, உங்களின் ஆத்மா இயற்கையின் துணையோடு இளைப்பாற வேண்டுகிறோம். இயற்கையின் துணையோடு இளைப்பாற வேண்டுகிறோம். ஓம் சாந்தி.
தடயத்தார் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்று சந்திக்க இருப்பது முதுபெரும் எழுத்தாளரும் சமூகத்திற்கான ஒரு சோர்ந்து போகாத உழைப்பாளியுமாகிய சுப்பிரமணியம் வள்ளியம்மை அவர்களை. அவர்களுடனான நேர்காணல் உங்களுக்காக. அவரிடமிருந்தே அவரை பற்றிய குறிப்புகளை தருகிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
நான் வள்ளியம்மை சுப்பிரமணியம், வயது 87, வசிப்பது சத்தியமனை சுழிபுரத்தில்.
விவாகத்தின் முன்னே எழுதியிருக்கிறேன். பிறகு விவாகத்துக்கு பின் 3 குழந்தைகள் பிறந்ததனால் எழுத நேரம் கிடைக்கவில்லை. அதோடு நெசவு போதனாசிரியாக வேலை பார்த்தபடியால் நேரம் மிஞ்சுவதில்லை. அது ஓய்வு பெற்ற பின் எழுதியிருக்கிறேன். முதலில் நான் படித்த பண்ணாகம்மை அண்ணாவின் பசுமையான நினைவுகள் என்ற ஒரு புத்தகம், அதன் பின்னாலே வெற்றிக்கு வலிகள் என்ற புத்தகம் ஒன்றும் கைவசம் இல்லை. அதன் பிறகு கற்க கசடற என்ற நாவல் பற்றி எழுதியிருக்கிறேன்.
ஒரு எழுத்து ஆர்வம், உங்களுக்கு அந்த எழுத்துத்துறையின் மீதான ஆர்வம் எப்படி ஏற்பட்டது?
எனது கணவர் தான் அந்த எழுத்துத்துறையை ஊக்குவித்தார். அவர்தான் காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்கள். அதாவது என்னுடைய எழுத்து ஒரு சமுதாய மாற்றத்தை உருவாக்கும் என்றால், பெண்களுக்கான ஒரு முடிவை ஏற்படுத்தும் என்றால் அதற்குரிய அத்திவாரமாக அவர் விளங்குகிறார்.
நல்லது அம்மா. ஒரு இடதுசாரி சிந்தனையாளரான கணவரோடு நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள், அந்த அனுபவம் பற்றி கூறுங்க.
ஆமாம், அவருடைய கொள்கை நானும் மனிதன், அவரும் மனிதன், அவரும் வாழத்தானே பிறந்தார் என்ற எண்ணம் கொள்பவனும் மற்றவனுடைய உழைப்பை சுரண்டாதவனுமே மனிதன், அவன்தான் கம்யூனிஸ்ட் என்று கூறுவார்.
நல்லது. இப்போது நீங்கள் ஒரு நூலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த அந்த நூலகத்தை பற்றி எங்களுடைய வாசகர்களுக்காக கூறுங்க.
அது என்னுடைய மகள் தான் அதுக்கு ஒரு சக்தி. தனது தந்தையார் சுப்பிரமணியத்தின் பேரால் இந்த நூலகத்தை உருவாக்கியிருக்கிறார். அவருடைய குழந்தைகள் ஒரு மகள் அமெரிக்காவிலும் மற்ற மகள் கனடாவிலும் வசிக்கிறபடியால் இருவரும் சேர்ந்து நிதியுதவி செய்தார்கள். கட்டிடமும் ஒரு வருடத்துக்குள்ளேயே வளர்ந்து பூர்த்தியாகிவிட்டது. நிறைய அயல் மாத்திரமல்ல, தூர இடங்களில் உள்ளவர்களும் வந்து படிக்கிறார்கள், தங்கள் அறிவை பெருக்குகிறார்கள், நிறையவே செயல்படுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
உங்களுடைய நூலகத்தின் மூலம் நீங்கள் செய்கிற செயற்பாடுகள் வேறு என்ன வகையான செயற்பாடுகளை செய்கிறீர்கள்?
நூலகம் திறந்த எனது மூத்த மகன் எழுதி வெளியிட்ட சிறுபொறி என்ற பத்திரிகையை முந்தி கையெழுத்து பிரதியாக இருந்ததை இப்போ புத்தக வடிவத்திலே மகள் வெளியிடுகிறார். அது காலாண்டிதழாக வெளிவருகிறது. அதிலே குறுக்கெழுத்து போட்டி, சிறுவர்களுக்கான அறிவை வளர்க்கிற அநேக கேள்வி பதில்கள் அதில் இடம்பெறும். எங்கள் அயல் கிராமங்கள் மாத்திரமல்ல, தூர தூர இருக்கிறவர்களும் தேடி தேடி வருகிறார்கள், எங்களுக்கு ஊக்குவிப்பு தருகிறார்கள். தங்களிடம் இருக்கும் புத்தகங்களை கூட அனுப்புகிறார்கள். பிரதானமாக சொல்லப்போனால் பேசுமணி என்ற ஒரு பெரியார் இந்தியாவிலே இருந்து தான் வைத்திருந்த அவ்வளவு புத்தகங்களையும் விமானம் மூலம் அனுப்பி வைத்தார். பிறந்த நீர்வப்பன என் மனைவி தனது கணவனின் புத்தகங்களை அனுப்பி வைத்தார். அப்படி எத்தனையோ பெரியோர்கள் தங்களுடைய புத்தகங்களை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புத்தகங்களை அல்பபெட்டிக் ஆர்டர், அதாவது அகர வரிசைப்படி செய்வதற்கு 4 பிள்ளைகளை நியமித்திருக்கிறோம். அவர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்கிறார்கள். மாதம் மாதம் கூட்டங்கள் கூட்டப்படும். சுற்று வட்டாரத்தில் உள்ள மாணவர்கள் வருவார்கள். சித்திர போட்டி அவர்களுக்காக நடத்தி பரிசுகள் கொடுக்கப்படும். பிரணவன் என்ற ஒரு அதிகாரி மூலம் இன்னும் எத்தனையோ அதிகாரிகள் இங்கு வரவழைக்கப்படுகிறார்கள். அவர்களின் தீர்ப்பின்படி பரிசு வழங்குதல் நடைபெறும். வேறு கேள்வி என்ன கேளுங்கள்.
ஒரு இடதுசாரி சிந்தனையாளரின் மனைவியாக நீங்கள் எதிர்நோக்கிய ஏதாவது ஒரு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று விளைகிற ஒரு ஏதாவது ஒரு சம்பவம் இருந்தால் கூறுங்கள்.
இடதுசாரி உள்ள கணவன் ஒத்துழைப்பாகவா?
ஆமாம்.
நான் ஒரு ஓய்வு பெற்ற நெசவு ஆசிரியை. நான் வேலை பார்த்த பல கிராமங்களில் ஜாதி அடக்குமுறை இருந்தது. நாங்கள் எல்லோரும் ஆசிரியரும் மாணவிகளும் ஒரு பானைக்குள்ளே தான் தண்ணி வைத்து குடிப்போம். அந்த மாதர் சங்கங்களை கட்டின பெண்களுக்கு அது பிடிக்காது. எங்களுடைய டீச்சர் எல்லா ஜாதியோடும் சேர்ந்து தண்ணீர் குடிப்பதாண்டு அதற்காக போர்க்குரல் எழுப்பினார்கள். நாங்கள் அதை கவனத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒற்றுமையே பலம் என்று வாழ்ந்தோம். கடைசியில் நாங்கள் தான் வென்றோம்.
ஒரு புரட்சிகரமான சிந்தனை உள்ள பெண்ணாக நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த சிந்தனைக்கு உங்களுடைய கணவர் இந்த அளவுக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கிறார்.
உண்மை. அவர் சொல்வார், மற்ற மனிதனுடைய சுதந்திரத்தை நாங்கள் முடக்கக்கூடாது. அவனும் வாழத்தானே பிறந்தான், அவனுக்குரிய சுதந்திரம் எங்களால் பாதிக்கப்படக்கூடாது. அதே நேரத்தில் மற்றவர்களாலும் எங்கள் சுதந்திரம் பாதிக்கப்படக்கூடாது. அதற்கேற்ற வகையில் நாங்கள் பொருளாதார ரீதியாக எங்கள் காலிலே நாங்கள் நின்றால் யாருக்கும் அடிமை இல்லை என்று கூறுவார்.
ஒரு சமூகத்துக்கு முன்னுதாரணமான பெண்ணாக நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்க இன்றைய காலத்தில் இன்றைய பெண்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற ஒரு விடயம் என்ன?
எப்பவும் ஒரு பெண் நன்றாக படிக்க வேண்டும், உழைப்பாளியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தனது வீட்டு வேலைகளும் தானே செய்ய வேண்டும். தனது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும். அயலவர்க்கும் மற்றவர்க்கும் உதவியாகவும் முன் உதாரணமாகவும் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தாலே போதும். அப்படி ஒவ்வொரு பெண்ணும் செய்தால் எங்கள் நாடு எங்கேயோ போய்விடும்.
உண்மையில் சமூக மாற்றம் என்பது அடிப்படையில் பெண்களின் கைகளில் தங்கி இருக்கிறது. இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
உண்மை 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 உண்மை.
அதை பற்றி அந்த விளக்கத்தை கொடுங்க.
பெண்களின் மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று தேசிக விநாயகம் பிள்ளை கூறியிருக்கிறார். மங்கையராக பிறந்து மாநிலத்துக்கு சேவை செய்தால் அதை போன்ற பெரிய சேவை வேறொன்றும் இல்லை.
நீங்கள் உங்களுடைய காலத்துக்கும் இன்றைய கால வாழ்க்கை முறைக்கும், அதாவது பெண் ஆண் என்றதுக்கு அப்பால் வாழ்க்கை முறை, வாழ்வியல் நடைமுறையில் என்ன மாற்றத்தை கண்டிருக்கிறீர்களா? எப்படியான மாற்றம் அல்லது இனிமேல் வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
என்னுடைய காலத்திலே அடக்குமுறைகள் அதிகம். அந்த அடக்குமுறைகளை நாங்கள் கண்டிக்க வேண்டும். அதற்குரிய நியாயமான வழியில் போராட வேண்டும் என்பது எனது கணவன் கொள்கை. இந்த காலத்து பெண்களுக்கு எல்லாமே சுலபமாகிவிட்டது. அரசாங்கம் எத்தனையோ வழிவகைகளை செய்து கொடுத்திருக்கு. பொது சேவை செய்பவர்களை ஊக்குவிக்கிறது. முந்தின காலத்தில் அப்படி இல்லை.
இன்று வசதிகள் பெருகி இருக்கிறது, அப்படித்தான்.
ஆமாம்
அந்த வசதிகளை கொண்டு முன்னேற்றத்துக்கான பாதைகளை நாங்கள் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா அந்த அந்த முன்னேற்றம் என்பது இன்று எட்டப்படாத ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. சமூகமாக இருக்கட்டும் அல்லது இந்த நாடாக இருக்கட்டும், முன்னேற்றம் என்கிற விடயத்தில் இன்னும் எட்டப்படாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்க இந்த இளையோர் எந்த விதமான வழிகளை பின்பற்றினால் அந்த முன்னேற்றத்தை அடைந்து விடலாம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உதாரணமாக ஒரு நல்ல பொருள்னா நல்ல பழம் என்று சொல்லுவோமே, இருக்குதென்றால் அதை நாம் தான் தேடி போகணும். அந்த பழம் எங்களை தேடி வராது. அதே மாதிரி ஒரு நல்ல பொருள் நாம் தான் தேடி போகணும்.
உங்களுடைய நூல்களை பற்றி கூறுங்கள் அம்மா. உங்கள் நூல்கள், நீங்கள் அந்த நூல்களை எந்த நோக்கத்தில் எழுதியிருக்கிறீர்கள், அந்த நூல்கள் சொல்ல வருகிற விடயங்கள் பற்றி கூறுங்கள்.
முதல் எழுதினது பண்ணாகம்மை நான் பற்றி. அதுதான் நான் கற்ற கல்வி கூடம். என்னுடைய அறிவை வளர்த்ததும் அந்த நிலையம்தான். எஸ்எஸ்சியும் படித்து பண்டிதரும் படித்தது அங்கேதான். ஆகவே ஆரம்ப அறிவை ஊட்டிய அந்த பள்ளித்தாயை மறக்க முடியாமல் பண்ணாகம்மையானால் பசுமையான நினைவுகள் முதல் எழுதினது. பிறகு வெற்றிக்கு பலிகள் தேவை. ஒருவர் வெற்றி பெற வேண்டுமானால் பல பலிகளை சந்திக்க வேண்டும் என்ற நூல். மூன்றாவதாக எழுதியதுதான் கற்க கசடற என்ற நாவல். அதிலும் பல கருத்துக்கள், அதாவது உப்பு மணலே தோண்டி அந்த தோண்டின கிடங்குக்குள் சத்துள்ள சிவப்பு மண்ணை பறித்து அதற்குள்ளே முந்திரிகை தோட்டம் வளர்த்த ஒரு வயோதிபரை பற்றி கூட எழுதியிருக்கிறேன். என்றால் அப்படி இப்போ உப்பு மணல் பிரதேசத்தில் வாழ்கிறோம் என்று செயற்படாமல் இருக்கக்கூடாது. அந்த மண்ணை கூட தோண்டி ஒரு புறத்தில் ஒதுக்கிவிட்டு நல்ல சத்துள்ள மண்ணை பறித்து அதுக்குள்ளே பயிர் வகைகள், பூமரங்கள், பழ வகைகள் உண்டாக்க வேண்டும் என்பது அடியேனது ஒரு உத்வேகம்.
நல்லது, நல்லது. ஒரு ஆக்கத்துக்கான முயற்சியாக அந்த நாவலை நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
மேல் அந்த அப்படியான நாவல்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிகம் தேவை. அவர்கள் வாசிக்க வேண்டும். அப்போதுதான் இன்று அந்த ஊக்க முயற்சிகள் குறைந்து போயிருக்கிறது எங்களுடைய பிள்ளைகள் மத்தியில். இவ்வாறு ஒரு உப்பு மண்ணை தோண்டி அதிலும் ஒரு பயிரை வளர்த்து விடலாம் என்கிற அந்த மகா பெரிய செய்தி அது.
ஆமாம் ஆமாம். அதிலே அதை நான் எழுதியிருக்கிறேன். உப்பு மணல் எடுத்து ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அந்த வெற்றிடத்திலே சத்து மண்ணை பறித்து முந்திரிய தோட்டம் பூமரங்கள் செய்தவரை பற்றி எழுதியிருக்கிறேன்.
நல்லது அம்மா. உண்மையில் இவ்வாறான நாவல்கள் வெளிவர வேண்டும். இன்னும் காலம் இன்னும் பல உங்களுடைய சந்ததி மூலமாக இன்னும் பல தகவல்களை, இதெல்லாம் அரிய தகவல்கள், நாங்கள் சிந்தித்து பார்க்காத அல்லது பார்க்க விரும்பாத தகவல்கள். உப்பு மண்ணிலிருந்தே உப்பு மண்ணுக்குள்ளும் ஒரு சத்து மண்ணை இட்டு பயிர்களை உண்டாக்குவது என்பது நாங்கள் கற்பனையில் சாதாரணமாக இது கற்பனையில் எழுதிவிடக்கூடிய ஒரு விடயம் இல்லை. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விடயங்களும் உண்மையில் ஒரு ஊக்க சக்தியான ஒரு பானம் போல இருக்கிறது உங்களிடம் வந்து கேட்கிற ஒவ்வொரு விடயங்களும். அந்த வகையில் இந்த நாளில் உங்களை சந்தித்ததற்கு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.